நரசிம்ஹா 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 நாரசிம்ஹா. ஜெய் ஸ்ரீராம். எல்லாரையும் ஒரு புது சீரீஸ்க்கு அடியேன் வரவேற்கின்றேன். பெருமாளோட அனுகிரகத்திலையும் தாயாரோட அனுகிரகத்திலையும் இந்த சீரீஸ் நம்ம எல்லாரும் சுவாரஸ்யமா சந்தோஷமா பெருமாளையும் தாயாரையும் ஆலிங்கனம் பண்ற அளவுக்கு இந்த சீரீஸ் போகணும்னு அடியேன் பிரார்த்திக்கின்றேன். இந்த புது சீரீஸ் பேரு நூத்தி எட்டு Divya desams. ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹாய நமக. எல்லாருக்கும் தெரியும், தன் பக்தனான பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக பெருமாள் வந்து நரசிம்ம அவதாரத்தை உடனே ஒரு மின்னல் வேகத்துல எடுத்து வந்து அவரை காப்பாத்தினார்னு. நாளை என்பதே நரசிம்மருக்கு கிடையாது. எப்பவுமே அந்த க்ஷணமே அவர் வந்து பக்தனை காப்பாத்துறதுக்கு ரெடியா இருந்தாராம். இன்ஃபேக்ட் அவர் எந்த தூண்லேருந்து வரணுங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியா எந்த தூண்லேருந்தும் இரண்யகசிபு வந்து அடிச்சான்னா ரெடியா இருக்கணும்னு எல்லா தூண்லயும் இருந்தாராம். தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார் இல்லையா? இப்பேற்பட்ட லக்ஷ்மி நிருசிம்ஹரை சேவிக்கணும், அவரோட பிரத்யக்ஷம் கிடைக்கணும்னு சப்த ரிஷிகள்லாம் தவம் இருக்கா ஒரு மலைக்கு மேல. அந்த மலையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேவிக்க போறோம். ஜெய் ஸ்ரீராம். சப்த ரிஷிகள்லாம் ஒரு மலையிலேந்து தவம் பண்றா, நரசிம்மரோட தரிசனம் கிடைக்கணும்னு. அவள்லாம் தவம் பண்ணா பல காலமா தவம் பண்ணிட்டு இருக்கா. எப்பவுமே ஒரு குட் டீடு, ஒரு நோபல் டீடு பண்ணும்போது ஒரு பேட் ஃபோர்ஸ், நெகட்டிவிட்டி இல்லைன்னா ஏதாவது ஒன்று புல் டவுன் பண்றதுக்கு ரெடியா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த டைம் சப்த ரிஷிகள்லாம் தவம் பண்ணும்போது அவளை சுத்தி காலன், கேயன் ரெண்டு அசுரர்கள் எப்ப பாரு தொந்தரவு பண்ணிட்டே இருந்தாளாம். இப்ப சப்த ரிஷிகளுக்கு என்ன பண்றதுன்னா போய் அந்த நாட்டு ராஜா கிட்ட போய் முறையிடுறா. முறையிட்ட உடனே அவர் சொன்னாராம், ஓகே ஓகே, எங்களால முடிஞ்சதை நாங்க தடுத்து பாக்குறோம் வாழலாம் அப்படின்னு அவ வந்து தடுத்து பாக்குறா. முடியல. அப்ப என்ன, திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை. இப்ப லக்ஷ்மி நிருசிம்மருக்கு தெரியும் இவாளுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, இவாளுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு நரசிம்மரே முடிவு பண்ணிட்டார். அப்புறம் பேட் ஃபோர்ஸஸ், ஈவில் ஃபோர்ஸஸ்லாம் என்ன பண்ண முடியும், எல்லாம் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அப்ப என்ன பண்ணினார் பெருமாள் தெரியுமா? நரசிம்மர் முடிவெடுத்துட்டாரோன்னு இப்ப யார் தடுக்க போறார்? கண்டிப்பா பெருமாள் அனுகிரகம் பண்ணுவார். ஏன்னா சரணாகதின்னு போய் நம்ம போய் நின்னுட்டோம்னா பெருமாள்கிட்ட, Perumal by all ways and all means நம்மளை காப்பாத்துவார். சப்த ரிஷிகளை காப்பாத்துவார். எப்படி எப்படி காப்பாத்தினார் தெரியுமா? அவர் என்ன பண்ணார்னா, இந்த மாதிரி நரசிம்மர் இங்க வந்து எல்லாருக்கும் தர்ஷனம் கொடுக்க போறார் சப்த ரிஷிகளுக்கு. இங்க அசுரர்களால சப்த ரிஷிகளோட தவம் கலையறது, அவளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். ஹனுமா நீ என்ன பண்ற, கிளம்பிப்போ, அதே இடத்துல நாலு கையோட இருந்து அத்தனை சப்த ரிஷிகளையும் காப்பாத்திண்டு முக்கியமா இந்த அசுரர்களை அழிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமாரை அனுப்புறார். யாரு? நம்மளோட ஸ்ரீராமர். ஹனுமாரை வந்து அப்படியெல்லாம் அனுப்பல நரசிம்மர், தெரியுமோன்னோ? ராமர் மூலியமா டெபியூட்டேஷன்ல அவர் என்ன பண்ணார்னா, சங்கு சக்கரம் எல்லாத்தையும் கொடுத்து அவர் வந்து வந்த அசுரர்கள் அனைத்து பேரையும் அழிக்கிறதுக்காக சக்கரத்தையும் சங்கையும் கொடுத்துட்டார் பெருமாள். பார்த்துக்கோப்பா, நீ அவளெல்லாம் அழிச்சுட்டு சப்த ரிஷிகளுக்கு ஒரு ஸ்ரேயஸான ஒரு என்வாயன்மெண்ட்டை கொடுத்து அவ தவஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிடும், நரசிம்மர் வந்து அவளுக்கு தர்ஷனம் கொடுப்பா அப்படின்னு ராமர் சொல்லிட்டு கிளம்பிடுறார். ஆஞ்சநேயரும் அங்க யோக ஆஞ்சநேயரா நாலு புஜம், அதாவது சதுர்புஜத்தோட இந்த சங்கு சக்கரத்தோட காட்சி தரார் சின்ன மலையில. இப்போ அசுரர்கள் எல்லாம் அழிச்சுட்டார் நம்ம யோகா ஆஞ்சநேயர், யோக நிலையிலையும் போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன, நம்ம நரசிம்மரோட என்ட்ரி. அவர் அழகா வந்து யோக நரசிம்மரா அமிர்த பலவலி தாயாரோட காட்சி தரார் அனைத்து சப்த ரிஷிகளுக்கும். அவளுக்கெல்லாம் முக்தியும் கிடைச்சுடுறது. இந்த ஒரு மலையில ஒரு கடிகை டைம், கடிகைனா என்ன தெரியுமா? டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் அப்ராக்சிமேட்லி. இந்த டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ஒரு ஜீவாத்மா அங்க ஸ்பெண்ட் பண்றான்னா அவளுக்கு முக்தி என்பது நிச்சயம். இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல இந்த திவ்ய தேசம் என்னன்னு. திருக்கடிகை என்கின்ற சோழ சிம்ஹபுரம் இல்லைன்னா சோளிங்கர் அப்படிங்கிற இந்த திவ்ய தேசம்தான். சோளிங்கர் இல்லைன்னா சோழ சிம்ஹபுரம் இல்லைன்னா திருக்கடிகை என்கின்ற இந்த திவ்ய தேசத்தோட பெருமாளோட திருநாமம் என்ன தெரியுமா? யோக நரசிம்மர். அப்புறம் தாயாரோட திருநாமம் வந்து அமிர்த பலவல்லி தாயார். அப்புறம் உற்சவ மூர்த்திகளுக்கு திருப்பெயர்கள் என்னன்னா சுதாவல்லி தாயார். அப்புறம் பெருமாளுக்கு பேர் என்னன்னா பக்தோச்சித பெருமாள், அதாவது பக்தனுக்கு ரொம்ப உச்சிதமான பெருமாளாம் அவர், அதனால பக்தோச்சித பெருமாள். அப்புறம் இந்த பெருமாளுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்கு, என்ன தெரியுமா? அக்காரக்கனி. அக்காரக்கனினா என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா? அக்காரக்கனி அப்படின்னா என்னன்னா, அக்காரம்னா சக்கரை, கனினா ஃப்ரூட். என்னது இது சக்கரை பழமா அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். அப்படின்னா என்னன்னா, அதாவது சர்க்கரையை நம்ம வந்து சீடா போட்டு தேனை குத்தி அதை பிளான்ட்டா வளர்த்து அதில் வர பழம்தான் சர்க்கரை பழம். இது பாசிபிளா?
ஆனா பெருமாள் நினைச்சா எல்லாம் பாசிபிள். ஏன்னா இருக்கிறதுலயே அவர் தான் ஸ்வீட்டஸ்ட். அதை தான் சொல்றார் நம்மளோட திருமங்கை ஆழ்வார். அக்கார கனி அப்படிங்கிறது இந்த பெருமாளோட திருநாமம். ஏன்னா எல்லா பக்தர்களுக்கும் அவர் தான் இருக்கிறதுலயே ஸ்வீட்டஸ்ட். விஸ்வாமித்ரருக்கும் பிரம்மரிஷி பட்டம் இந்த மலையில இருக்கிற யோக நரசிம்மரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கிடைச்சதுன்னு எல்லாரும் சொல்லுவா. இப்ப எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பக்தனான தொட்டாச்சாரியார் சுவாமிகளை பத்தி அடியேன் தெரிஞ்சதை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். தொட்டாச்சாரியார் சுவாமிகள் யாருன்னா முதலியாண்டான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சாரியனோட வம்சாவளியை சேர்ந்தவர். அவர் தான் வந்து இன்னைக்கும் அவரோட வம்சாவளியில வந்தவா தான் சோளிங்க பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னா, தொட்டாச்சாரியார் சுவாமிகள் தான் நித்தியமும் இப்ப கூட அவளோட வம்சாவளி சேர்ந்தவா தான் போய் சோளிங்கர் மலையில பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு கீழே அவர் ஏழிருக்கார். யாருன்னா அக்காரக்கனி பெருமாள் உற்சவமூர்த்தி. அவருக்கும் அத்தனை கைங்கரியமும் பண்ணிண்டு கோவில் எழுப்பி எல்லாத்தையும் நித்தியபடி பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, தொட்டாச்சாரியார் சுவாமிகளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுத்து, ரொம்பவே இல்லா போயிட்டார். அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, வருஷமானா காஞ்சி வரதரை போய் கருட சேவையில சேவிக்கணுங்கிறது அவரோட வழக்கமா இருந்தது. பட் என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லை, போக முடியல ஷோலிங்கர்லேருந்து. அப்போ வரதர் நினைச்சுண்டு மனசால பிரார்த்தனை பண்றார், ஸ்துதி பண்றார். எப்பவும் போல கோவில் குளத்துல வந்து தீர்த்தாமாடிட்டு சோளிங்க பெருமாளுக்கு போய் கைங்கரியம் பண்ணறதுக்கு ரெடி ஆயிட்டார். அப்போ காஞ்சி வரதரே வந்து கருட சேவை கொடுத்திருக்கார். யாருக்குன்னா தொட்டாச்சாரியாருக்கு. இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவர் தான் தொட்டாச்சாரியார் சுவாமிகள். தொட்டாச்சாரியார் சுவாமிகளோட சேவைனே காஞ்சி வரதருக்கு பிரம்மோற்சவத்து போது மூணாவது நாள் எவ்ரி இயர் நடக்குமா. அப்ப என்ன ஆகும் தெரியுமா? கோவில் கதவு கொஞ்ச நாளைக்கு மூடி இருக்கும். பிரம்மோற்சவ காலத்துல யார் கோவில் கதவை மூடுவா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் மூடுறார்னா, அந்த டைம்ல காஞ்சி வரதர் சோளிங்கர் போய் பெருமாளுக்கு, அதாவது தொட்டாச்சாரியாருக்கு சேவை கொடுக்கறதா ஐதீகம். இதை இன்னைக்கும் ஃபாலோ பண்றா நம்மளோட வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. பெரிய மலையில இருக்கிற யோக நரசிம்மருக்கு ஓட செவுத்துல வந்து ஒரு சின்ன ஓட்டை இருக்குமா. அந்த ஓட்டை வழியா, அதாவது ஹோல் வழியா பெருமாள் வந்து கடாட்சம் பண்ணிகிட்டே இருப்பாராம். யார? யோக ஆஞ்சநேயரை. அதே மாதிரி யோக ஆஞ்சநேயரோட கோவிலோட செவுத்துல கூட ஒரு ஓட்டை இருக்குமா. எதுக்குன்னா நம்ம யோக நரசிம்மரை தினம் அங்கேருந்து அவர் தர்சனம் பண்றதுக்கு.
திருக்கடிகை என்கின்ற சோளிங்கர்ல வீற்றிருக்கும் யோக நரசிம்மர் முத முதல்ல சப்த ரிஷிகளுக்கு தர்சனம் கொடுத்த நாள் வந்து கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால தான் எல்லாரும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில பெருமாளை போய் சேவிப்பா. திருக்கடிகையில வீற்றிருக்கும் யோக நரசிம்மர் அக்காரக்கனி பெருமாள் மேல ஒரு பாசுரம் திருமங்கை ஆழ்வார் சேவிச்சிருக்கார் பெரிய திருமொழியில. எல்லாரும் நம்ம சேவிக்கலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இந்த பாசுரம் என்னன்னா, மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. இப்போ இந்த பாசுரத்தோட மீனிங் என்ன, அர்த்தம் என்னங்கிறத நம்ம சேவிக்கலாம். என்னன்னா, மிக்கானை, மிக்கானைனா என்னன்னா எண்ணற்ற அளவில்லாத, அளவே பண்ண முடியாத அளவுக்கு பெருமாள்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு, கல்யாண குணங்கள் இருக்கு. அப்பேற்பட்டவர் தான் பெருமாள். ஸோ மிக்கானைனா அளவுக்கு அளவே இட முடியாத அளவுக்கு இருக்கின்ற கல்யாண குணங்களை கொண்டவர் பெருமாள் அப்படின்னு அர்த்தம் மிக்கானை. அப்புறம் மறையாய் விரிந்த விளக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறைனா வேதங்கள், வேத விளக்காக இருப்பவரும் பெருமாள் தான் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை, அப்பேற்பட்ட பெருமாள் அந்தர்யாமியா ஜீவாத்மாவான அடியேனோட மனசுல புகுந்துட்டார் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். இப்போ அடுத்த லைனான புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை அப்படின்னு என்ன அர்த்தம்? தக்கானா என்ன, தக்கானைனா என்ன அர்த்தம்னா எனக்கு தக்கதா அப்படின்னு என்ன அர்த்தம், சமமா இருக்கார் அப்படின்னு அர்த்தம். எப்படி ஜீவாத்மா எங்க, பரமாத்மா எங்க, எப்படி அவ ரெண்டு பேரும் ஈக்குவல் அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்கோ. எப்படின்னா பெருமாள் வந்து எல்லா மனசுக்குள்ள இருக்கிற அந்தர்யாமி. உடம்பால பார்த்தோம்னா ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் ஏணி வச்சா எத்தனை ஏணி வச்சாலும் எட்டாது. ஆனா பரமாத்மா வந்து உள்ள குடி இருக்கிற இடமும் ஜீவாத்மாவோட மனசுல தான். அப்படி பார்க்கும்போது உடம்பால பார்க்காம மனசுல இருக்கிற அந்த அந்தர்யாமியும் வெளியில இருக்கிற மூர்த்திகளும் அர்ச்சாமூர்த்தி என்ன மூர்த்தியா இருந்தாலும் பெருமாள் வந்து ஒண்ணுதான். ஸோ அந்த டைம் அந்த மாதிரி ஒரு பேசஸ்ல பார்த்தோம்னா ஈக்குவல் அப்படிங்கிறது தான் ஆழ்வார் இங்க சாதிக்கிறார். அடுத்த லைன், கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே அப்படின்னு சாதிக்கிறார் ஆழ்வார். அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்பேற்பட்ட பெருமாள் எங்க இருக்கார்னா கடிகாச்சலத்துல இருக்காராம். அந்த பெருமாள் வந்து அக்காரக்கனி, சக்கரை பழம். அப்பேற்பட்ட பெருமாள் வந்து என்னோட மனசுக்குள்ள இருந்துட்டார். அந்த மனசுல இருக்கிற பெருமாளை நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப பூரிச்சு போறேன், எனக்கு எக்ஸ்டசி கிடைக்கிறது அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கின்றார். ஜெய் ஸ்ரீராம்.